அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். நாம் இன்று பார்த்து கொண்டிருப்பது பாஞ்சாலங்குறிச்சி. தூத்துக்குடியிலிருந்து 25 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள இந்த பாஞ்சாலங்குறிச்சி ஆலயம், அதாவது சக்கம்மாளுடைய ஆலயம். இந்த ஆலயத்தின் பின்புறமாக நமது நினைவில் வாழும் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய கோட்டையைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கோட்டையானது சுமார் 1974இல் கட்டப்பட்ட கோட்டையாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த கோட்டையின் முதல் அங்கமாக இருக்கக்கூடியது 36 ஏக்கர் அளவில் முதலில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இப்பொழுது 6 ஏக்கரில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த கோட்டையானது அமையப்பட்டது. வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது ஜிவாஜி கணேசனுடைய வசனங்கள் தான் ஞாபகத்திற்கு வரும். இப்பொழுது நாம் உள்பகுதியில் நான் பார்த்துள்ள ஒரு காட்சி என்னென்றால், வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் எப்படி எப்படி என்றால் வாழ்ந்தார்கள், அவர்களுடைய அமைப்புகள் எப்படி இருந்தது என்பதை பற்றி கோட்டையின் உள்புறமாக இந்த போட்டாக்கள் அமையப்படக்கூடிய ஒரு காட்சியாக, இனிமையான காட்சியாக இருக்கிறது. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடியது வீரசக்கம்மாள் தேவி. இந்த வீரசக்கம்மாள் தேவி அவளுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இப்பொழுதும் அந்த சமுதாய பாத்தியப்பட்ட அவர்கள் அனைவரும் வீரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வீரசக்கம்மாள் என்ற ஒரு கன்னி தெய்வத்தை தான் வணங்கி வருகிறார்கள். கன்னி தெய்வம் என்றும் அவர்களுடைய உள்ளத்திலும் அவர்களுடைய மனதிலும் கலங்காமல் அவர்களை வைத்து அவர்களை காப்பாற்றி சில சிறப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாய கட்டுப்பாடுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பு பாஞ்சாலங்குறிச்சி சக்கம்மாளுடைய ஆலயத்திற்கு வருஷத்திற்கு இருமுறை நாங்கள் பூஜைக்கு செல்வது எங்களுடைய பூஜை வழக்கம். அதேபோல் இந்த வருஷம் சித்திரை மாதம் நடைபெறுகின்ற இந்த சித்திரை திருவிழாவுக்கும், அதேபோல் தை மாதம் நடைபெறுகின்ற வருஷாபிஷேக பூஜைக்கும், சக்கம்மாளுக்கு வருஷாபிஷேக பூஜைக்கும் கலந்து கொள்வது எங்களுடைய வழக்கமாக வருஷா வருஷம் அமையக்கூடியது. இந்த வருஷம் சுவாமியுடைய சக்கம்மாளுடைய ஆலயத்தின் பின்புறமாக இருக்கக்கூடிய இந்த கோட்டைக்கு சென்று வீடியோவை எடுத்து உங்களுக்கு நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். இந்த வீடியோவில் நடைபெறுகின்ற காட்சிகள் எல்லாம் கண்கூடாக காட்சியாக அமைகிறது. இதற்கு நாம் ஞாபகத்துக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் என்றால், வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பவர் நம்மளுடைய உள்ளத்திலும் மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏனென்றால் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பவர் முதல் முழக்கம் என்ற என்ன முழக்கம்? ஆங்கிலேயர்களை வெளியேறு, எங்களுடைய இந்தியாவில் உமக்கு என்ன உரிமை என்று கேட்ட முதல் முழக்கமாக உரிமைப்பட்டவர் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன். வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு வீரமாக வாழ வேண்டும், வீரமாக இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு கோட்டையை ஆட்சி ஆண்டாக ஒரு வரலாறு. திருச்செந்தூர் முருகன் என்பவர் இவருக்கு பிடித்த தெய்வமாக அமையப்பட்டது. பாஞ்சாலங்குறிச்சியிலிருந்து ஒவ்வொரு கிலோமீட்டர் சுற்றளவில் மணி மண்டபம் கட்டப்பட்டு திருச்செந்தூரில் நடைபெறுகின்ற 12 மணி, அதாவது உச்சிக்கால பூஜை என்று சொல்வார்கள். உச்சிக்கால பூஜைகள் கலந்து கொள் அந்த மணி அடித்த பின்புதான் மதிய உணவு உள்வார் என்ற ஒரு வரலாறும் இந்த ஆன்மீகத்தில் மிகவும் சிறந்த மன்னராக அமைந்ததாகவும் வீரபாண்டிய கட்டபொம்மனை நிறைய வரலாறுகள் கூறப்படக்கூடிய ஒரு அமைப்பாக அமைகிறது. வாழ்க்கையில் நாம் வாழ வேண்டுமென்றால் சிறப்பாக வாழ வேண்டும் என்ப உதாரணத்திற்கு இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனே ஒரு சாட்சியாக அமையப்படுகிறார். நமக்கு இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறது உள்ளே வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய ஆலயத்தின், அதாவது ஆலயம் என்று ஒரு சிறப்பாக ஒரு விஷயம் சொல்லலாம். ஏனென்றால் கோட்டைக்குள் அவர் ஆண்டு வருவதே ஆலயமாக அமையக்கூடிய ஒரு தன்மை. அவர் பகுதியில் சுற்றளவில் 2 சுற்றளவு பண்ணி நடுவில் அவரை சிலையாக வைக்கப்பட்ட ஒரு காட்சியாக அமைகிறது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கண்கொள்ளா காட்சிகள் அவர்களில் ஊர் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சுற்றளவில் இருக்கக்கூடிய போட்டாக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் வரலாறு என்பது ஒரு சிறப்புமிக்க ஒரு காலகட்டமாக அமைந்தது. வரலாற்றை நாம் நோக்கினால் வரலாறே நமக்கு சாட்சியாக அமையக்கூடிய ஒரு தன்மை உண்டு. வீரபாண்டிய கட்டபொம்மன் என்பவர் வாழ்க்கையில், நமது வாழ்க்கையில் என்றும் மறக்க முடியாத ஒரு நினைவு சின்னமாக அமைகிறது. இப்பொழுது நாம் அவருடைய நினைவு சின்னமாக இருக்கக்கூடிய அந்த சிலை, கல் சிலையை நாம் பார்க்கிறோம். அதில் கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் கம்பீரமான ஒரு ஆற்றலும் இருக்கக்கூடிய வீரபாண்டிய புகழும் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அருளும் நமக்கு கிடைப்பதற்கு இறை அருள் நமக்கு என்றும் வேண்டும். வாருங்கள், தூத்துக்குடி பக்கத்தில் வந்தால் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், பாஞ்சாலங்குறிச்சியில் இருக்கக்கூடிய வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய கோட்டையில் வந்து பாருங்கள். தூத்துக்குடியிலிருந்து 25 சுற்றளவில் இருக்கக்கூடிய இந்த சிலை நமக்கு இனிமையாக சிந்தனையை கூட்டக்கூடிய விஷயமாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.